இன்னொன்று இங்கே ஒருத்தர் இருக்கார் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அவர் பத்திரிகையில் விட்டுருக்காரு எடப்பாடி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்ல எடப்பாடி ஒரு முழுகும் தப்பல் அதில் யாரும் ஏற மாட்டார்கள் நன்றி மறந்த துரோகி அவற்றையால் தான் அதிமுக காப்பாற்றப்படும் நல்லா உங்ககிட்ட நான் சில விளக்கங்களை சொல்ல கடைப்பட்டுகின்றேன் எது சரி எது தப்பு என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள் இதே புரட்சி தலைவி அம்மாவும் திரவிசமாக இறந்துடுறாங்க அப்போ இவருக்கு முதலமைச்சர் வாய்ப்பு ஒரு சூழ்நிலை கிடைக்கப்பெறல இவருக்கு கிடைக்காத உடனே எங்க போய் தர்மயுத்தம் தர்ம தர்மயுத்தம் பண்ணாரா இல்லைங்களா இவருக்கு பதவி கிடைக்கலீன்னா எந்த எல்லைக்கு கோட்டுக்கு வேணாலும் போவார் பிறகு ஒரு வழியா என்ன முதலமைச்சரா நம்முடைய சட்டப்பேரவை தேர்ந்தெடுத்தாங்க மேலும் ஆளுநர் உத்தரவுப்படி சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று அந்த ஆணையின்படி சட்டப்பேரவை தலைவர் சட்டமன்றத்தை கூட்டி பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது எதிர்த்து ஓட்டு போட்டவர் நல்லா புரிஞ்சுங்க திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று எதிர்த்து ஓட்டு போட்ட மனிதர் இந்த மனிதர் இதயத்தையும் புரட்சி தலைவி அம்மாவல் இரவுகள் பாராமல் கிட்டத்தட்ட அண்டை தினம் ஒரு ஒன்றை கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் இரவுகள் கண் துஞ்சாமல் ரத்தத்தை வேர்வையாக செந்தி அங்க அங்கே உழைத்து சட்ட உணர்வுகளை தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மாவை முதலமைச்சராக்கினீர்கள் அம்மாவுடைய அரசை கொண்டு வந்தீர்கள் அண்ணா திமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்தது அந்த ஆட்சி வீழ்த்துவதற்கு திமுகவுக்கு துணை நின்றவர் இந்த மண்ணிலே பிறந்தவர் எண்ணி பாருங்க நானா துரோகம் செஞ்சேன் எதிர்த்து ஓட்டு போட்டார் இன்னைக்கு அழிக்க முடியாத அதோட கட்டளையை முடக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் கொடுத்தவர் அதற்கு மேலாக இருக்கின்ற தொண்டனுடைய சொத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதர் தலைமை கழகம் என்ற அற்புதமான கட்டிடத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு அது இருக்கின்ற நிர்வாகி சொத்து உங்களுடைய சொத்து தொண்டனுடைய சொத்து அந்த சொத்தை தலைமை கழகத்தை சென்னையில் இருக்கின்ற ராயப்பேட்டில் இருக்கின்ற தலைமை கழகத்தை ரவுடியில் கூட்டிகிட்டு போய் அடிச்சு நொறுக்கி அந்த அலுவலகத்தை திமுக காரனால சீல் வச்சீங்களே இது துரோகம் இல்லையா சிந்திச்சு பாருங்க நாங்களா துரோகம் செஞ்சோம் எவ்வளவா கஞ்சி பார்த்தோம் எங்களை விட்டு போகாதீங்க நீங்களா போனீங்க அதுக்கு நாங்க என்ன காரணம் எங்க மேலும் பலி சுமத்தி பிரயோஜனம் இல்லை கடந்த காலத்தை எண்ணி பாருங்க எப்போ பார்த்தாலும் அம்மாவுக்கு விசுவாசம் விசுவாசம் கிடைங்க எண்பத்தொன்பதுல இதே மாவட்டத்தில் ஓடியில் அம்மா நின்னாங்கல்ல அப்ப யாருக்கு வேலை செஞ்ச உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல நீ இந்த மண்ணில பிரதிநிதி தானே நீங்க எல்லாம் கட்சியில் விட்டு அண்ணா திமுக ரத்தம் ஓடுதல அண்ணா திமுக ரத்தம் ஓடுதல அப்ப யாருக்கு வேலை செஞ்சார் சொல்லுங்க யாருக்கு வேலை செஞ்சார் யாருக்கு வேலை செஞ்சாரு நீங்களே சொல்லுங்க வெண்ணிலாடை நிர்மலாக்க செஞ்சார் இவரா அம்மாவுக்கு விசுவாசம் சொல்லுங்க அதே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேவல் சின்னத்தில் எடப்பாடியில போட்டுக்கிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான்

பதினோரு ஆண்டுக்கு இந்திய வந்தேன் ஆனா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் உங்களோடு நின்று பணியாற்றினோம் ஆனால் உங்களுக்கு பதவி இல்லை என்று சொன்னால் யாரையும் ஏத்துக்க மாட்டார் உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த மண்ணில் இருக்கிறவங்களுக்கு என்னை விட உங்களுக்கு அதிகமா தெரியும் கட்சி பார்க்க மாட்டார் அவரைத்தான் பார்ப்பார் எனக்கு அப்படி இல்லை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னுடைய தொகுதியை கூட்டணி கொடுத்தாங்க அம்மா கூப்பிட்டு வேற தொகுதியில் நிற்க மாட்டோம்மா என் தொகுதியில நீங்க வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் நான் உழைக்கிறேன்னு உழைச்சு அவரை வெற்றி செஞ்சேன் இது கட்சிக்கு விசுவாசம் தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்பதுதான் ஒரு உண்மையான தொண்டனுக்கு அழகு அதை நான் செய்தேன் இன்றைக்கு உங்கள் மின் உங்களுடைய ஆதரவாளர் இங்கே நிற்கிறேன் துரோகம் செஞ்சவர் எங்கே நிற்கிறார் என்று பாருங்க நல்லது செஞ்சா யார் வேணாலும் இங்கே வரலாம் நான் உங்களை போல் கீழே இருந்து வந்தவன் கிழக்கழக செயலாளராக இருந்து ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அமைச்சர் அப்புறம் முதலமைச்சர் இப்படி உழைப்பால் உயர்ந்து நிற்கிறேன் நீ யாரால வந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும் உழைக்கின்றவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கதவை தட்டி பதவி கிடைக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி தான் வேற எந்த கட்சியும் கிடையாது முழுகுற கப்பல் இல்லப்பா இது கரை சேருகின்ற கப்பல் இந்த கப்பல்ல ஏறினவோ பிழைச்சிக்கலாம் கப்பல்ல ஏறாதவன் நடுக்கல்ல போகலாம் யார் நடுக்கல்ல போறான்னு உங்களுக்கே தெரியும் ஆக என்றைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த மேடையிலையும் யாரையும் தவறா பேசினதில்ல இவர் கூட நான் அண்ணன் தான் சொல்றேன் ஏன்னா நம்ம வயதிலே மூத்தவர் ஆனால் இவர் மற்றவருக்கு வழிகாட்டியாக இருப்பதை விட்டுவிட்டு அவருக்கு பதவி கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால் ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார் கடவுள் ஒருத்தன் இருக்கின்றார் யார் நல்லவர் கெட்டவர் என்று முடிவு செய்யக்கூடிய காலம் வந்து விட்டது இன்னும் ஒன்று சொன்னார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா திமுக இருக்கார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே மேடைக்கு நான் வருவேன் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும் அனைத்து கழக தொண்டனும் புத்துணர்ச்சோடு செயல்படுவான் இது இருபெரும் தெய்வங்களால் உருவாக்கப்பட்ட கட்சி எந்த கொம்பனாலும் இந்த கட்சியை வெட்டி தடுத்து நிறுத்த முடியாது என்னை போல ஆற லட்சக்கணக்கான தொண்டன் இந்த இயக்கத்தில் இருக்கின்றான் ரத்தத்தை வீர்மையாக சிந்தி உழைக்க கொண்ட தொண்டன் இருக்கின்றவரை இந்த கட்சி எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது ஒரு பயிர் செழித்து வர வேண்டும் என்று செழித்து செலுத்தி வளர்கின்ற பொழுது களைகள் முளைக்கும் அந்த களைகள் முளைக்கின்ற பொழுது பயிர் செழித்து வளராது நல்ல விளைச்சலை கொடுக்காது ஆக விவசாயிகள் என்னொருவால் அந்த வயலில் இருக்கின்ற நெற்பயிர்கள் நல்ல வளர்ந்து விளைச்சலை கொடுப்பதற்காக களைகளை எடுப்பார் அப்படித்தான் இப்பொழுது அதிமுகவில் களை எடுக்கப்பட்டுகின்றது பயிர் செலுத்தி வளர்ந்து நல்ல விளைச்சலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்கும் கொடுக்கும் நேரத்தில் வைத்திருக்கின்றேன் அதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய அரசாக இருந்தது அண்ணா திமுக கட்சி உங்களுடைய கட்சி இன்றைக்கு நான் இருக்கிறேன் கீழே குழந்தைக்கு இந்த பதவிக்கு எல்லாம் வேற எந்த கட்சியிலையும் வர முடியாது மேடை இருக்கின்றவர்கள் உயர்ந்த பதவிக்கு வர முடியும் இந்தியாவில் எத்தனையோ கட்சி இருக்கின்றது தமிழகத்தில் எத்தனையோ கட்சி இருக்கின்றது எந்த கட்சியாவது எந்த கட்சி தலைவனாவது இப்படி சொல்ல முடியுமா மேடையில் சொல்லுவாரா தனக்கு பின்னால் உதயநிதி வரும் சொல்லுவார் உதயநிதிக்கு பின்னால் இன்பது நிதி சொல்வார் சொல்லுவார் ஆனா அண்ணா திமுகவை நான் ஒரு பொதுச் செயலாளர் இல்ல தொண்டன பொதுச் செயலாளராக பார்க்கப்படுகின்றேன் தான் அம்மா எனக்கு பின்னாலும் ஒரு ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடரும் என்று சொன்னார்கள் அதை நாம் அத்தனை பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிறப்பாக எருமை போல் தேனி போல் சுறுசுறுப்பாக செயல்பட்டு கழக வேட்பாளை வெற்றி பெற செய்து இருபரும் தலைவருடைய கண்ட கனவை நனவாக்க பாடுபடுவோம் ஏற்போம் என்ற நேரத்தில் தெரிவித்து